கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் இந்த வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது கலாத்திருக்க எழுதின நிறுவம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே நீங்கள் ஆம்பரகாமின் பிள்ளைகளாயிருந்தால் கிரியையை செய்யுங்கள் என்ன செய்தான் விசுவாசித்தான் தேவனை நம்பினான் அந்த நம்பிக்கையே தேவன் ஆபரகாமுக்கு நீதி என்றார் பிரியமானவர்களே அப்படியே ஆபரகாம் தேவனை விசுவாசித்தான் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று கலாத்தியர் மூன்று ஆறில் வாசிக்கிறான் உங்கள் நீதி எது நீங்கள் மூன்று மணி நேரம் ஜெபிப்பது நீதி அல்ல நீங்கள் மூன்று மணி நேரம் ஜெபிக்கலாம் ஆனால் தேவனை நீங்கள் சிறிது கூட நம்பாமல் இருக்கலாம் ஒருவர் மூன்று நிமிடம் ஜபிக்கலாம் ஆனால் அதிகமாக தேவனை நம்பலாம் ஆம்புரியமானவர்களை நீங்கள் மீண்டும் சொல்லுகிறேன் நீங்கள் மூன்று மணி நேரம் ஜெபிப்பது அல்ல ஆனால் நீங்கள் ஜெபியுங்கள் ஆனால் ஜபத்திலே உங்களுக்கு விசுவாசம் இருக்க வேண்டும் நீங்கள் செய்யும் ஜெபத்தில் விசுவாசத்தோடு நீங்கள் ஜபிக்கிற பொழுது நிச்சயமாகவே நீங்கள் அற்புதத்தை பார்க்க முடியும் நீங்கள் மூன்று நிமிடம் ஜபித்தாலும் அதிலே நீங்கள் வைத்திருக்கிற உங்கள் நம்பிக்கை தேவன் மேல் கொண்ட உங்கள் விசுவாசம் உங்களுக்கு பலத்த அற்புதத்தை கொண்டு வரும் ஜெபிப்பது என்பது தவறு கிடையாது ஆனால் மூன்று மணி நேரம் போட்டு கதறி ஜெபித்து விட்டு கடைசியில் தேவனை நம்ப மாட்டார்கள் அநேகர் ஜெபித்து முடித்து விட்டு யாராவது தவணைக்கு பணம் தருவார்களா வட்டிக்கு பணம் தருவார்களா என்று யோசிப்பார்கள் தேவன் நல்லவர் உங்களை கடன் வாங்க விடுவதில்லை பிரியமார்களே நான் இருபது வருடமாக மருந்து எடுக்கவில்லை என்று சொல்ல மாட்டேன் ஏனென்றால் தேவன் இருபது வருடமாக மருந்து எடுப்பதற்கு என்னை விடவில்லை என்றுதான் சொல்லுவேன் தேவன் உங்கள் வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லவராகவே அவர் இருக்கிறார் அப்படியானால் நீங்கள் ஜபிக்கிறீர்கள் என்பதை விட நீங்கள் எவ்வளவு தேவனை நம்புகிறீர்கள் என்பது மிக முக்கியமானதாகும் காரணம் உங்களுக்கு கிடைக்கும் மதிப்பெண்கள் உங்கள் விசுவாசத்திற்காகவே கிடைப்பதாகும் ஆகையால் நீங்கள் ஆபரகாமின் பிள்ளைகளாக இருந்தால் ஆபிரகாம் செய்ததைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான் அதையே தேவன் ஆபரகாமுக்கு நீதியாக எண்ணினார் பிரியமானவர்களே இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக் கொண்டிருக்கிற தேவச்சன்னே உங்கள் விசுவாசத்தை வார்த்திக்க பண்ணுங்கள் நான் அதிகமாக அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுதான் பிரியமானவர்களை நீங்கள் பல மணி நேரம் ஜபிக்கிறேன் என்று அநேகம் சொல்லுவது உண்டு நான் இரவு ஜபிக்கிறேன் அதிகாலையில் ஜபிக்கிறேன் மத்தியான வேளையில் ஜெபிக்கிறேன் நான் எப்பொழுதும் நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லுவது உண்டு ஆனாலும் பிரியமானவர்களே உங்கள் ஜெபத்தில் விசுவாசம் இருக்கிறதா என்பதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் ஆப்பிரியமானவர்களே உங்கள் விசுவாசம் உங்கள் நம்பிக்கை அதுவே உங்கள் வெற்றி என்பதையும் நாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது ஆ பிரியமானவர்களே ஆபிரகாம் என்ன செய்தான் அவன் தேவனை விசுவாசித்தான் நம்ப முடியாததை அவன் நம்பினான் ஆக தேவன் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது அவன் இருக்கையில் ஆபிரகாம் ஆப்ரஹாம் இருக்கையில் நான் அவனை அழைத்து ஆசீர்வதித்தேன் காரணம் தேவன் அழைத்த அழைப்பை அவன் நம்பினான் முதிர் வயதிலும் கற்பம் சாராளின் கற்பம் செத்துப்போன போன பின்பும் தன் சரீரத்திலே மாம்சத்திலே பலன் இல்லாத போதும் கூட தேவன் சொன்னார் என்றால் அது நடக்கும் என்று அவன் நம்பினான் தன் மகனை பலி கொடுக்க சொல்லும் பொழுது கூட அதை அவன் விசுவாசித்தான் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அவன் அறிந்து வைத்திருந்தான் அவன் அதை அறிந்து புரிந்து அவன் நடந்து கொண்டான் பிரியமானவர்களே இந்த காலை வேளையில் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சன்னமே நாம் தேவனை முதலாவது நன்கு அறிந்து அவர் மேல் வைத்த விசுவாசத்திலிருந்து சற்றும் நாம் நடை பிழை நகராமல் நாம் அவரையே உறுதியாய் பற்றி கொண்டு நிற்கிற பொழுது அற்புதத்தை பார்க்க முடியும் உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் ஜபிக்கலாம் எங்கள் அன்பின் பரலோகத்தகப்பானே இந்த காலை வேலைக்காக உமக்கு நன்றி அப்பா கிருவையும் இறக்கமுள்ள தேவமே எங்களை அதிகம் அதிகமாய் நேசித்தவரே சர்வ வல்லமையுள்ளவரே ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவர் சாவாமை உள்ளவர் மரணத்தை ஜெயித்தவர் பாதாளத்தை வென்றவர் பிசாசின் தலையை நசுக்கினவர் வியாதியை எங்களை விட்டு விளக்கினவர் அமராஜேசப்பா சத்துருக்களுக்கு முன்பதாக எங்களுக்கு பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர் எங்கள் கரங்களை பிடித்து பயப்படாதே நீ கலங்காதே நீ திகையாதே என்று சொல்லி எங்களை தேற்றுகிறவர் அப்பா நீரே ஆண்டவர் நீரே உன்னதர் அப்பா எங்கள் தாவிதின் குமாரன் தாவிதின் திறவுகோலை உடைய எங்கள் தேவன் இர அமராஜேசப்பா ஏக சக்கராதிபதி சத்துருக்களிடமிருந்து எங்களை விடுவித்து எங்களை தூக்கி விடுகிற தேவன் மரண வாசல்களிலிருந்து எங்களை தூக்கி விடுகிறவர் ஆலே லோய்யா எங்கள் தேவாதி தேவனே உமக்கு நன்றி அப்பா அப்பா பிதாவே வெளிச்சத்தை உண்டாக்கினவர் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தவன் மின்னலை உண்டாக்கி மலையை வர்ஷிக்கப்பண்ணும் எங்கள் தேவனாகிய கர்த்தன் அமராஜேஷ் அப்பா மலைகளை கொடுக்கின்ற எங்கள் தேவன் நீரே மீனின் வயிற்றில் மூன்று நாள் யோனாவை இருக்க செய்த தேவாதி தேவன் நீரை மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தது நீங்கதான் சகலமும் உம்முடைய கரத்தின் கிரியைகள் இந்த அதிகாலை வேலைகளும் அப்பா என்னோடு இணைந்து ஜபிக்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் ராஜா இந்த காலை வேளையிலும் கூட இந்த காலை வேளையில என்னோடு இணைந்து ஜபிக்கிற தேவஜனமே கர்த்தருக்கு முன்பதாக உங்களை தாழ்த்துங்கள் உங்களை தாழ்மைப்படுத்துங்கள் அவரை நோக்கி பாருங்கள் இரண்டு பேர் ஜபிக்கப் போன பொழுது எவன் ஒருவன் தன்னை தாழ்த்தி உனதுக்கு நேராக என் தலை ஏறெடுக்க நான் தகுதியற்றவன் உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என் மேல் கிருவையாயிரும் என்று வேண்டிக்கொண்டவனை ஆண்டவன் நீதிமானாக கண்டார் இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே கர்த்தரை நம்புங்கள் அவரை விசுவாசியுங்கள் உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது நீங்கள் தேவன் மேல் விசுவாசம் சிலுவையிலே அவர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என் பிள்ளைகளை அவர் என் கணவரை மீட்டுக் கொண்டார் என் மனைவியை மீட்டுக் கொண்டார் என் குடும்பங்களை மீட்டுக் கொண்டார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கிற இந்த விசுவாசம் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும் நாம் அதிக நேரம் ஜெயிப்பது அல்ல ஆண்டவர் சொன்னார் அந்த ரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாக அவர் பதிலை தருவார் ராஜா கிறிஸ்து இயேசுவே எங்கள் ரட்சகரே எங்கள் மீட்பரே உன்னதமானவரே இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓயாமல் பரிசுத்தர் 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 என்று போற்றப்படக்கூடியவரே நீரே அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர் ஆதியும் அந்தமுமானவர் தொடக்கமும் முடிவுமானவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளிகளை வாசம் செய்கிறவர் ராஜா எசப்பா உம்முடைய வல்லமை மிகப்பெரியதுப்பா அப்பா உம்முடைய கரத்தின் கிரியைகள் மிகப்பெரியது சுவாமி ஒருவரையும் கெட்டுப்போக விடாத என் தேவன் உம்மிடத்தில் வருகிற உம்மிடத்தில் நம்பி வருகிற ஒருவரையும் கைவிடாதவர் அப்பா நீங்க உம்முடைய கரம் அற்புதத்தை செய்ய துடிக்கிறது உம்முடைய கரம் சுகமளிக்க தொடிக்கிறது உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தொடும்படி அது அதிக அதிகமாக அது துடிக்கிறது ஆமராஜா எஸ் காரணம் நீர் இந்த மனுகுலத்தின் மேல் வைத்திருக்கிற அன்பு அன்பு இந்த மாறாத ராஜா வைத்திருந்த பிள்ளைகளுக்கு அற்புதத்தை போல உன் சந்ததியை இவ்வளவாய் பெருக்குவேன் என்று சொல்லி நீர் ஆபரஹாம் இடத்திலே வாக்கு பண்ணினீர் ஆமா ராஜா எஸ் அவன் நீர் வாக்கு பண்ணினதை அப்படியே விசுவாசித்தான் இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜபித்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி அப்பா உங்கள் மேலே வைத்திருக்கிற விசுவாசம் தங்கள் சூழ்நிலையை பார்க்காது தங்கள் நிலைமையை பார்க்காமல் இந்த தேவனை நோக்கி பார்த்து என் சூழ்நிலைகளையும் என் நிலைமையையும் மாற்றித்தர இந்த தேவன் ஒருவர் போதும் இந்த இயேசு ஒருவர் போதும் அவரே பெரியவர் என்று சொல்லி யாரெல்லாம் இப்பொழுது உண்மை நோக்கி பார்க்கிறார்களோ இயேசுவே என் வாழ்க்கையை மாற்ற உமால முடியும் என் குடும்ப சூழ்நிலையில மாற்ற உமால முடியும் என் கடன் வாரத்திலிருந்து என்னை விடுதலையாக்க உமால முடியும் என் மரண போராட்டத்திலிருந்து என்னை விடுதலையாக்க உமால முடியும் என் அவமானத்திலிருந்து என்னை மீட்டெடுக்க உமால முடியும் என் நிந்தையை மாற்ற உமால முடியும் என் வாழ்க்கையின் கசப்பை மாற்ற உமால முடியும் உம்மால் கூடாதது என்று ஒன்றுமே இல்லை என்று சொல்லி விசுவாசியுங்கள் பெரியமானவர்களை ஆலே லூயா கரங்களை வானத்துக்கு நேராக ஏறடை உன்னதரை நோக்கி பார்த்து ஜெவியுங்கள் கர்த்தர் அற்புதத்தின் கர்த்தர் அவர் அதிசயங்களை செய்கிறவர் இயல்ஷடாய் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லப்படுகிறது சகலமும் அவருக்குள் இருக்கிறது படைக்கப்பட்ட இந்த உலகத்துல படைக்கப்பட்ட யாவும் அது எதுவாக இருந்தாலும் சரி எல்லாம் என் தேவனுக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது அவருக்காகவே படைக்கப்பட்டது அவருடைய நாமத்தின் மகிமைக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது அது அவருக்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறது நன்றி அப்பா படைக்கப்பட்ட யாவும் உண்மை தொதிக்கட்டும் உண்மை புகழணும் என்பது உம்முடைய விருப்பம் சுவாமி இந்த காலை வேளையில் உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா நீரே எங்கள் கண்மலை நீரே எங்கள் கிறிஸ்து இயேசு நீரே எங்கள் இமானுவேல் அப்பா சியோனில் நீர் பெரியவர் ஹாலி சிலுவையில் எங்களுக்காக யாவையும் சகித்தவர் சிருஷ்டி கர்த்தர் நீரே எங்கள் சிருஷ்டிகர் அப்பா பிதாவே தாவிதன் குமாரனே உமக்கு ஓசன்னா என்று சொன்ன வார்த்தையின்படி சர்வ பூமியின் தேவனே உமக்கு நன்றி அப்பா ஆலே லூயா தலையாகிய கிறிஸ்து தலை தங்க மயமானவர் நீர் சாலோமின் ராஜா சர்வ வல்லவர் அப்பா தரிசனத்தில் பேசுகிறவர் சொப்பனத்தில் பேசுகிறவர் எங்களோடு இடைபடுகிறவர் அப்பா எங்கள் நம்பிக்கை நாயகன் நசரேயனாகிய தேவமே எங்கள் தேற்றருவாளன் எங்கள் நீதிபரர் எங்கள் நேசகுமாரர் அப்பா என்று சொல்லக்கூடிய ஆலே லூயா ஒரே பேரான ஹாலோ குமாரனாகி எங்கள் கிறிஸ்து ஹாலில் லூயா பிதாவுக்கு ஒரே பேரான எங்கள் கிறிஸ்து இயேசுவை நாங்கள் உயர்த்துகிறோமே ஆராதிக்கிறோம் அப்பா ஹாலே லூயா நீண்ட ஆயுஷ் உள்ளவர் உமக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை அப்பா ஹாலே லூயா இருளின் அதிகாரத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கி அப்பா குமாரனாகி இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்துக்குள் வல்லமைக்குள் நாங்கள் இருக்கிறோமே அமராஜ் இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை தந்த என் தேவனுடைய நாமத்தை நாங்கள் இந்த பூமியிலே நாங்கள் மகிமைப்படுத்துவோம் அப்பா இந்த நேரத்திலும் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தேவ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் எப்படிப்பட்ட சத்துருவின் தந்திரங்களும் இந்த காலை வேளையிலே விடுதலை ஆகணும் அப்பா எல்லா கிரியைகளும் முறியடிக்கப்பட்டு போகணும் எப்படிப்பட்ட பொல்லாப்புகளும் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே பிசாசின் தந்திரங்கள் மந்திரங்கள் எதுவும் பிள்ளைகள் மேல் பலிக்கக்கூடாது இந்த ஜபத்தை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய இந்த ஜபத்தை தொடர்ந்து கேட்டு பலனடையக்கூடிய கூடிய ஒவ்வொருவர் மேலுமே ஆண்டவர் வல்லமையாய் நீர் இந்த காலை வேளையிலே அப்பாவுடைய கரத்தின் வல்லமை வெளிப்படுத்துவீராக ராஜா விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆவியானவரோடு இயேசு அற்புதம் செய்வார் என்று இந்த ஜபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அற்புதத்தை பெற்றுக் அற்புத சுகத்தை பெற்றுக் சரீரத்தில் அற்புத சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே எப்படிப்பட்ட பலவீனமும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நீங்கி போக கடவுது எப்படிப்பட்ட வீஷிங் ட்ரபிள் இருக்கிறவர்களுக்கு இப்பொழுது அற்புத சுகம் எப்படிப்பட்ட ஹாலில் அலர்ஜி இருக்கிறவர்களுக்கு இப்பொழுது அற்புத சுகம் என் தேவனுடைய கரம் தொட்டு சுகம் அளிக்கும் வல்லமை இந்த அதிகாலை வேலையில் வெளிப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே ஜபத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி ஆண்டவருடைய கரம் அவர்கள் மேல் அமர இந்த வார்த்தை போகிற இடத்துலலாம் ஜீவன் புறப்பட்டு போகட்டும் என் இயேசுவின் ஜீவன் புறப்பட்டு போகட்டும் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது பிசாசுகள் சாசுகள் நடுநடுங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவரே ஆண்டவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் நீரே சகலவற்றையும் படைத்து உருவாக்கினவர் உண்டாக்கினவர் என்பதை விசுவாசிக்கிறோம் தன் மடியிலிருந்த ஒரே பேரான குமாரனை நீர் எங்களுக்காக தந்திருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் எகவா ஈரே எல்லாவற்றையும் நீரே பார்த்துக் கொள்வீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவரே ஆண்டவர் என்பதை நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம் அப்பா ஹால லூயா உண்மை வேறொரு தேவன் எங்களுக்கு கிடையாது சுவாமி ஹால லூயா உன்னதத்திலிருந்து ஒரு பலன் இப்பொழுது இறங்கட்டும் உன்னதத்திலிருந்து ஒரு வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் பி சாசின் கிரியர்கள் முறியடிக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமம் இந்த நேரத்தில் மகிமைப்படணும் அப்பா எப்படிப்பட்ட போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை இந்த நாள் ஒரு விடுதலை நாளாக அமையட்டும் இந்த நாள் ஆஸ்ரதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் இந்த நாள் உடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கட்டும் நல்ல செய்திகளை நீங்கள் கேட்பீர்கள் என்று சொல்கிறார் இந்த காலை வேளையிலும் தேவச்சானே நல்ல நற்செய்திகள் நல்ல செய்திகள் உங்களுக்கு இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்கிறார் உங்கள் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சாட்சியை உண்டாக்கும் நாள் இந்த நாள் என் ஆண்டவர் இந்த நாளிலப்பா நம்முடைய பிள்ளைகளை வெற்றியுள்ள ஹாலே லூயா ஒரு வாழ்க்கை வாழை நான் உதவி செய்யணும் அப்பா ஹாலே லூயா இனி தோல்வி இல்லை என்று நீர் சொல்லுகிறேன் இந்த நாள் வெற்றியினால் வெற்றியின் நாள் என் இயேசுவின் வல்லமை என் இயேசுவின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அமருவதற்காக ஹாலே லூயா நன்றி செலுத்துகிறேன் ஆகவே அப்பாவ உடைய பிள்ளைகள் ஜெயம் எடுப்பார்கள் வெற்றி பெறுவார்கள் ஒருபோதும் உடைய பிள்ளைகள் தோற்று போக முடியாது ஹாலே லூயா ஒரு ஜெய இந்த நாளிலே உண்டாகட்டும் வெற்றியை கொடுக்கும் பரிசு தாவியானவர் இந்த நேரத்திலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள வாசம் செய்வீராக ராஜா ஹாலே லூயா எசுவே உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க சேர மையான ஒளி நீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இப்பொழுதே அந்த வெளிச்சம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும் ஹாலே லூயா உணவர்கள் எழுந்து நடக்கட்டும் ஊமையன் பேசட்டும் செவிடுகள் கேட்கட்டும் ஹாலே லூயா தொண்டை பகுதியில் காணக்கூடிய பிரச்சனைகள் மாறட்டும் அப்பா மார்பு பகுதியில் காணக்கூடிய பிரச்சனைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே மார்புக கட்டிகள் மறைந்து போகட்டும் ஏசுவின் நாமத்தினாலே

பிள்ளைகள் சாட்சிகளை ஆண்டவர் உதவி செய்வீராக ராஜா லூயா எப்படிப்பட்ட கணவன் மனைவிக்குள்ள காணக்கூடிய பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி தருவீராக ராஜா பிரிந்த குடும்பங்கள் உறவுகள் ஒன்று சேரட்டும் பிசாசின் போராட்டத்தில் சிக்கி இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் எப்படிப்பட்ட நுகங்களும் இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட கட்டுகளும் இந்த நேரத்தில் அறுபட்டு போகட்டும் எப்படிப்பட்ட சாத்தானுடைய தந்திரங்களும் இப்பொழுது முழுவதுமாக அழிக்கப்பட்டு போகட்டும் அப்பா அப்பா பிசாசானவன் விதைத்து இருக்கிற ஹாலே லூயா ஹாலே லூயா எந்த ஒரு வலையிலும் பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா இயேசுவே அவர்களை சிந்தையை ஆண்டவராக இயேசு நீர் கவர்ந்து கொள்ளுவீராக அப்பா உலக காரியங்கள் நம்முடைய பிள்ளைகளை அப்பா கவர்ந்து இழுக்க கூடாது என் உம்முடைய பார்வை அப்பா உண்மை குறித்ததான சிந்தை உம்மை ரசிக்க உம்மை நேசிக்க நீர் வாலிப பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும் அப்பா லூயா தேவ மகிமை இந்த நேரத்தில் ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும் ஹாலே லூயா அளவில்லாதனுடைய கிருபையும் சமாதானம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் அப்பா என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஜெபிக்கிற இந்த நேரத்துல தானே வல்லமை வெளிப்படட்டும் அப்பா அற்புதங்கள் நடக்கட்டும் அதிசயங்கள் நடக்கட்டும் ஷிபின் நாமத்தினாலே ராஜா இந்த ஊழியத்துல இணைகிற ஒவ்வொருவர் மேலும் அப்பா அவனுடைய வல்லமை இறங்கட்டும் இந்த ஊழியத்தை தாங்கி பிடிக்கிறப்பா அந்த ஊழியத்துக்கு ஹாலே லூயா இசப்பா உதவி செய்யக்கூடிய ஒவ்வொருவர் மேலும் என் ஆண்டோடைய கரம் இந்த அதிகாலை வேலையில் இறங்கட்டும் என்று நான் ஜபிக்கிறேன் அப்பா ஹாலே லூயா ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் இப்பொழுதே ஒவ்வொருடைய வீடுகளிலும் தெளிக்கப்படுவதாக எப்படிப்பட்ட அசுத்த கிரி கிரியைகளும் வெளியேறட்டும் அப்பா ஹாலே லூயா எப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட ஆவிகளும் வெளியேறட்டும் எப்படிப்பட்ட விபச்சார வேசித்தன ஆவிகள் குடும்பங்களை கெடுக்க வருகிற எந்த ஒரு அசுத்த இச்சை ஆவிகளும் ஹாலே லூயா எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும் அப்பா த இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன் கெட் அவுட் இன் த மைட்டி நேம் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் ஆஃப் நான் பேசுகிற இந்த நேரத்தில் தன்னை வல்லமை வெளிப்படட்டும் எப்படிப்பட்ட கட்டுகளும் அறுவட்டு போகட்டும் நாமத்தினாலே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே இந்த காலை வேலையை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக ராஜா இந்த நாளுடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் எடுக்கிற வெற்றியுள்ள ஒரு நாளாக இருக்கட்டும் அமராஜா சத்துருக்கள் எல்லாம் சிதறண்டு போகட்டும் அப்பா லூயா பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற எப்படிப்பட்ட ஏரி விழுந்து போகட்டும் எப்படிப்பட்ட பார்வணங்களும் அழிக்கப்பட்டு போகட்டும் இன்று கண்ட எகிப்தனை இனி நீ காண்பதில்லை என்று சொன்ன வார்த்தை

நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள் இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம் பார்த்து இதை பயன்பெற்று கொள்ளுங்கள் கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக யூ